அவர்களை தடுக்காமல் இருந்திருந்தால் அபிமன்யு மரணம் நடைபெறாமல் தடுத்திருக்கலாம் என்பதுதான் அர்ஜுனனின் தவிப்பாக இருந்தது. நாம் மட்டும் அன்றே வனவாச காலத்தில் பீமன் அண்ணா ஜெயத்ரதனை கொல்ல முயன்ற போது தடுக்காமல் இருந்திருந்தால் கிருஷ்ணா அவனுக்கு தண்டனையை தீர்மானிக்கும் போது அவள் மரணத்தை தண்டனையாக சொல்லிவிடுவாளோ என்று அவளை தடுக்காமல் இருந்திருந்தால் இந்த நீச்சன் துஷ்டன் அன்றே இறந்திருப்பானே. நமது அந்த முட்டாள்தனத்தினால் தானே அன்று இவன் காப்பாற்றப்பட்டு சிவனின் வரத்தை பெற்றான். அதையே அரணாக பயன்படுத்தி இன்று என் மகனை கொன்றுவிட்டான் என்று நினைத்தான். நான் அன்று நடக்க விடாமல் தடுத்த அவன் மரணத்தை இன்று என் கரங்களாலே அவனுக்கு கொடுக்கிறேன் என்று முடிவு செய்து சத்தியம் செய்து ஜெயத்ரதனை கொன்றான். ஆனால் கடோத்கஜன் மரணம் இப்படி அபிமன்யுவின் மரணத்தை போல் எந்த ஒரு முக்கிய மைய காரணமும் இல்லாமல் பாண்டவர்களோ அல்லது பீமனோ செய்த தவறுகளாலோ நடக்கவில்லை. கடோத்கஜன் மரணம் கிருஷ்ண பகவான் தீர்மானம் செய்து நிகழ்ந்தது. கர்ணனிடம் இருக்கும் வாசவி சக்தி.